Kadavul T V நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் ஒவ்வொரு நாளும் உங்களோடு இருநூற்றி எழுபத்தி ஆறு தேவார பாடல் பெற்ற தலங்களை பயணித்து வருகின்றேன். இன்று நாம் தரிசிக்க இருக்கும் தலம் தொண்ணூற்றி ஏழாவது தலம். காவிரி தென்கரை தலங்களுள் முப்பத்தி நான்காவது தலம் திருவல்லம் திருநல்லம். எங்கிருக்கிறது? அப்பரும் சம்பந்தரும் பாடி போற்றிய தலம். குடந்தையிலிருந்து வெகு சில கிலோமீட்டர் பயணித்தால், ஒரு பன்னெண்டு பதினஞ்சு கிலோமீட்டர் பயணித்தால் நாம் அடைந்து விடக்கூடிய தலம். அப்படியா, இப்படி ஒரு தலம் இருக்கா? இந்த தலத்தையே நான் வேற ஒரு பேரில் சொன்னால் ஓ இந்த தலமா அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிரும். அப்படி ஒரு பிரசித்தி பெற்ற தலம் அருள்மிகு கோனேரிராஜபுரம் பிரம்மாண்ட நடராஜர். இந்த திருக்கோயிலாகட்டும், மதுரையாகட்டும், உத்திரகோசமங்கையாகட்டும், இங்கே இருக்கக்கூடிய நடராஜர்களுக்கெல்லாம் வீதி புறப்பாடு கிடையாது. ஆனாலும் பிரசித்தி பெற்ற நடராஜ பெருமான். இந்த இடத்தில் இருக்கும் சிவபெருமான் ரொம்ப பிரம்மாண்டமாக இருப்பார். உமா மகேஸ்வரர் என்ற அற்புத நாமத்தோடு இருக்கும் ஒரு லிங்கமூர்த்தம். பூமி தேவி வந்து இந்த கோயிலில் வணங்கியதால் உமாமகேஸ்வரருக்கு பூமிநாதர் அப்படின்ற ஒரு பெயரும் உண்டு. அப்படி உமாமகேஸ்வரர் இருக்கக்கூடிய திருக்கோயில் கோனேரிராஜபுரம். அடுத்தது என்ன? அனுக்கிரக சனி பகவானாக இங்கே இருக்கின்றார். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்து அருள்வாய், சச்சரவு இன்றி சனேச்சர தேவே இஜகம் வாழ இன் அருள் தாத்தா. அப்படிப்பட்ட சனி பகவான் இங்க அனுக்கிரகமூர்த்தி. எப்படி திருநள்ளாறு சென்று நளனும் தமயந்தியும் அவர்களுடைய சனி தோஷத்தை நீக்கி அவர்கள் பாப விமோசனம் பெற்று மறுபடியும் இழந்த அரசாங்கத்தை எல்லாம் பெற்றார்கள். அவர்கள் அப்படி நள்ளாறு செல்வதற்கு முன்பு வழிபாடு செய்த தலம் கோனேரிராஜபுரம். இங்கிருக்கக்கூடிய சனி பகவான் அத்துணை அத்துணை அனுகிரகமூர்த்தி. மூன்று சண்டிகேஸ்வரர் இருக்கக்கூடிய அற்புதமான ஆலயம். அஷ்டதிக்கு பாலகர்கள் இங்கு வந்து வழிபாடு செய்துள்ளார்கள் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா மேலும் சிறப்பை நமக்கு அளிக்கும். இப்படி பல பல புகழை பெற்ற அற்புதமான ஆலயம்தான் கோனேரிராஜபுரம். சரி, இந்த கோனேரிராஜபுரம் அப்படின்னு சொல்லும் பொழுது நடராஜ பெருமாள் தான் இங்கே ரொம்பவே பெரும் அழகான விசேஷ மூர்த்தி. வரகுண பாண்டியனுக்காக ஒரு அழகான சிற்பி வந்து இந்த நடராஜரை ரொம்ப தத்ரூபமாக பண்ணணும் பண்ணணும்னு பார்க்குறார். அவரால் பண்ணவே முடியலை. அப்போ இந்த இருவரும் அந்த இடத்தில் சாதாரண ஒரு தம்பதியர் மாதிரியே வந்து அங்கே இருக்கக்கூடிய பஞ்சலோக குழம்பு அப்படின்ற ஒரு குழம்பை செஞ்சு வச்சுருப்பாங்க இல்லையா, இது மாதிரி தான் போகருக்கு வந்து நவ பாஷாணத்தை சேர்க்க முடியலையாம். சேர்த்தாலும் சிலை வடிக்கக்கூடிய அளவு அது கொஞ்சம் கட்டித்தன்மையோடு இருக்கணும் இல்லையா, அப்படியே குழஞ்சு போயிடுச்சுன்னா.
அந்த சமயத்துல தான் இந்த ஒன்பது பாஷாணங்களையும் அப்படியே வலிமையாக கடினமாக வைக்கக்கூடிய ஒரு கலவை வந்து பழனி மலையில இருக்குன்றத போகருக்கு கனவில் தண்டாயுத பாணி வந்து சொன்னார். வேலை வச்சுண்டு அழகா மோகன் அவர் முருகப்பெருமான அவர் கொண்டு வந்திருக்கலாமேனா இல்லை, கனவுல அவர் வந்து தண்டம் ஏந்தி யோக கோலத்தில் கௌபீனம் கட்டி கொண்டு வந்து ஒரு கொடுத்த ஒரு மூர்த்தத்தை தான் போகர் நமக்கு வடிவமைச்சு கொடுத்திருக்கார் அப்படின்றது அங்கே இருக்கக்கூடிய செய்தி. சரி, இந்த இடத்துக்கு வந்துடலாம். இந்த இடத்துல வந்த அந்த சிவனும் பார்வதியும் தம்பதியர் அந்த வரகுண பாண்டியனுக்காக அங்கு இருந்த அந்த பஞ்சலோக குழம்பு இருக்கு இல்லையா, அந்த குழம்பை அப்படியே குடிச்சு ரொம்ப அழகான நடராஜ மூர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோனேரிராஜபுரம். அந்த ஊர் பேரே அதான், கோனேரிராஜபுரம் நடராஜர் அப்படின்னாலே அவ்வளவு அளவு சக்தி வாய்ந்த ஒரு அற்புத மூர்த்தம் இவர் தான். இங்கே இருக்கக்கூடிய நடராஜருக்கு என்ன சிறப்புனா பிரம்மாண்டமாக இருப்பார். அது மட்டும் இல்லை, மனிதர்களுக்கு இருப்பது போல கைகளில் பார்த்தீர்கள் என்றால் ரோமம், மரு இருக்கும் இல்லையா மனிதர்களுக்கு, அது போல மரு, ரோமம், மரு, நரம்புகள், நகங்கள், மச்சம் இதெல்லாம் இருக்கக்கூடிய அற்புதமான மூர்த்தமாக தத்ரூபமாக அவரே தான் தோன்றிய நடராஜர். ஏன்னா நிறைய இடத்துல தான் தோன்றிய சுயம்ப லிங்கத்தை நம்ம நிறைய தடவை தரிசனம் செய்திருக்கின்றோம். இந்த இடத்துல தான் தோன்றிய நடராஜராக அவரே உவந்து அந்த ஒரு பஞ்சலோக குழம்பை குடித்து சிவகாம சுந்தரி உடனாய கோனேரிபுரம் ரா நடராஜ பெருமான் பிரம்மாண்டமாக அருள் பாலிப்பார். இப்படி இறைவனே தான் உவந்து வந்து வாழக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோனேரிராஜபுரம். நடராஜ பெருமானுடைய திருமேனியில் படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் அப்படின்னு ஐந்தொழிலையும் குறிக்கக்கூடியது உண்டு. அதனால நம்மையும் படைத்தவன் காத்து அருளுவான் என்ற நம்பிக்கையோடு உமா மகேஸ்வரராக அருள்பாலிக்கும் லிங்க திருமேனியையும் அற்புதமாக இருக்கும் நடராஜ திருமேனியையும் தரிசித்து வாழ்க்கையில் எல்லா வளத்தையும் பெறுவோம். நன்றி, வணக்கம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
Thanks for வாட்சிங் Kadavul T V. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul T V YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.